ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுல ஒரு ஆந்தை வாழ்ந்துகிட்டு இருந்தது. அந்த ஆந்தைக்கு இரவு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இருளில அதுக்கு எல்லாம் தெளிவா தெரியும். ஆனா பகல் வந்தாலே மற்ற பறவைகள் அதை பார்த்து சிரிக்கும். இது பகல்ல கண்ணு தெரியாத பறவை, இது இருட்டுக்குள்ளதான் வாழும்னு அதை கேலி பண்ணும். ஆந்தை எதுவும் பதில் சொல்லல, வாதம் பண்ணல. அமைதியா தன் மரத்துல உட்கார்ந்திருந்தது. ஒரு நாள் காட்டுல பெரிய புயல் மழை, காற்று, இருட்டு. பகலா இருந்தாலும் எதுவும் தெரியாத அளவுக்கு எங்கும் இருள். மற்ற பறவைகள் எல்லாம் வழி தெரியாம பயந்து சத்தம் போட்டது. அப்போ அந்த ஆந்தை மட்டும் அமைதியா பறந்தது. இருளுக்குள்ள வழிய கண்டுபிடிச்சு மற்ற பறவைகளுக்கு பாதுகாப்பான இடத்தை காட்டியது. புயல் முடிஞ்சதும் எல்லாரும் அமைதியா நின்னாங்க. அப்போதான் அவங்களுக்கு புரிஞ்சது. எப்பவும் கேலி பண்ணின பறவை அந்த நேரத்துல அவங்களுக்கே வழிகாட்டியா இருந்தது. நம்ம பலம் எல்லாருக்கும் புரியணும்னு அவசியம் இல்ல. தேவைப்படும் நேரத்துல அது தானா வெளியில வரும். நன்றி. இந்த மாதிரி தத்துவ கதைகள் பார்க்கணும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. அப்படின்னத நாம அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரு. அப்படியே லைக் பண்ணி ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும்னு காமெண்ட்ல சொல்லுங்க. அந்த மாதிரி வீடியோ போடுறோம்.